அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் பிஸ்கெட்ஸ் வச்சு எப்படி நல்ல டேஸ்டான க்ரீமியான ஐஸ்கிரீமை வீட்டிலேயே செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறீங்க. வீட்டில் இருக்கிற ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ஸை வச்சுட்டு தான் அதை ரெடி பண்ணியிருக்கிறேன். மெயினாக இதில் வந்து நான் எந்த விதமான க்ரீமும் யூஸ் பண்ணலை. ஸோ நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஐஸ்கிரீம் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பால் தேவைப்படும். நீங்கள் வந்து பசுப்பாலும் யூஸ் பண்ணலாம், கடைகளில் வாங்குகிற ஃப்ரெஷ் மில்க்கும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து வீட்டில் இருக்கிற மில்க் பவுடர் தான் கரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா அறுநூறு எம்எல் அளவுக்கு இளம் சூடான தண்ணி எடுத்திருக்கிறேன். இதில் ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். நான் யூஸ் பண்ணியிருக்கிற மில்க் பவுடர் ஸ்ரீலங்கன் பிராண்ட் ரத்தி. சூடான தண்ணின்றதுனால மில்க் பவுடர் குயிக்காகவே கரைஞ்சிரும். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லாவே கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கரைச்செடுத்த பால் ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நான் இன்றைக்கி இதை பிஸ்கெட்ஸ் வச்சு தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு நான் யூஸ் பண்ண போகிற பிஸ்கெட்ஸ் வந்து இதை மாதிரி சாக்லேட் வேஃபர்ஸ். இந்த ஐஸ்கிரீமுக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்குறது இந்த வேஃபர்ஸ் பிஸ்கெட்ஸ் தான். நான் வந்து பதினெட்டு பிஸ்கெட்ஸ் வரைக்கும் எடுத்திருக்கிறேன். இப்போ நான் எடுத்திருந்த பிஸ்கெட்ஸோட அளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது, அதனால தான் பதினெட்டு வரைக்கும் எடுத்திருக்கிறேன். ஒரு சில பிராண்டில் வந்து கொஞ்சம் பெரிய பிஸ்கெட்ஸ் இருக்குது. அப்படி எடுக்கிறதா இருந்தால் பதினஞ்சு பிஸ்கெட்ஸ் வரைக்கும் எடுத்துக்கோங்க. இந்த ஐஸ்கிரீமை நான் வந்து சாக்லேட் ஃப்ளேவரில் தான் ரெடி பண்ண போகிறேன். அதனால தான் இந்த ஃப்ளேவர்லேயே பிஸ்கெட்ஸ் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வேறு ஃப்ளேவரில் வந்து ஐஸ்கிரீம் ரெடி பண்ண போகிறீங்களா இருந்தால் வேறு ஃப்ளேவர்ஸ் பிஸ்கெட்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ அடுத்ததாக இதுக்கு சேர்க்குறதுக்கு நமக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் தேவைப்படும். நான் வந்து ஸ்ரீலங்கன் பிராண்ட் மோத்தாலேருந்து தான் கொக்கோ பவுடரும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஐஸ்கிரீமுக்கு நல்ல ஃப்ளேவரும் நல்ல கலரும் கொடுக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்க பிஸ்கெட்ஸ் எல்லாத்தையுமே உடச்சி சேர்த்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி உடச்சி சேர்த்தோம் அப்படின்னா குயிக்காக பிளெண்ட் ஆகி வரும், அதுக்காக தான். இப்போ இதில் கரைச்சி வச்சுருக்க பால் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த பால் வந்து ரெண்டரை கப்பை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஃப்ரெஷ் மில்க் சேர்க்குறதா இருந்தால் அறுநூறு எம்எல் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் எடுத்து வச்சிருந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடரையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அஞ்சு நிமிஷம் நான் இதை நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டேன். பிஸ்கெட்ஸ் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கூட இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக நம்ம பிளெண்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ நான் இதை ஒரு சட்டியில் சேர்த்துக்கொள்கிறேன். இனி நம்ம இதில் தேவைக்கேற்ற மாதிரி இனிப்பு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ எல்லா பிஸ்கெட்ஸ்லேயும் ஒரே மாதிரி இனிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் இப்போ அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்திருக்கிறேன். ஃபைனலாக நம்ம வந்து இனிப்பை செக் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளலாம். ஆரம்பத்தில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். இப்போ சீனி சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மிக்ஸ்டு பதத்தை பார்த்தீங்கன்னா ஓரளவு திக்னஸாக தான் இருக்கும். நம்ம காய்ச்சி எடுக்கும்போது அது கரெக்டான பதத்தில் நமக்கு வரும். இப்போ நம்ம இதை சூடு பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். சூடு பண்ணும்போது லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. அதிகம் இது கொதிச்சிடக்கூடாது. சரியாக அஞ்சு நிமிஷம் வரைக்கும் எடுக்கும் இது சூடாகி வரத்துக்கு. இந்த ஐஸ்கிரீமில் வந்து நம்ம க்ரீம் எதுவும் சேர்க்காதனால ஒரு சில ஸ்டெப்ஸை எக்ஸ்ட்ராவாக பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் நல்ல க்ரீமியான டெக்ஸ்சரில் நமக்கு இந்த ஐஸ்கிரீம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக சூடாக ஸ்டார்ட் ஆகிட்டு நம்ம ஆரம்பத்தில் வச்சதை விட லேசாக கலரும் கூடியிருக்கும். இந்த மாதிரி சூடாக ஸ்டார்ட் ஆகும்போது நான் வந்து இனிப்பு செக் பண்ணியிருந்தேன். இனிப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. அதனால் எக்ஸ்ட்ராவாக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். மொத்தமாக இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணுற பிஸ்கெட்ஸை பொறுத்து சீனியை வந்து அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து அடிப்பிடிக்காமல் இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மிக்ஸ் வந்து சூடாக ஸ்டார்ட் ஆகிடும். அதோட ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாக்லேட் கனாஷ் மாதிரி இருக்கும் இந்த பதம். சரியாக ஒரு லிக்விடான கன்சிஸ்டன்சியில் ஓரளவு திக்னஸில் தான் இருக்கும். அதிகமாக நமக்கு வந்து அந்த புடிங்கிற கன்சிஸ்டன்சியில் வந்துடக்கூடாது. இப்போ இந்த மிக்ஸை வந்து நான் நல்ல சூடாறினத்துக்கு பிறகு தான் இப்போ எடுத்திருக்கிறேன். இதை நம்ம பிளெண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம ஆரம்பத்தில் மிக்ஸ் பண்ணும்போது இருந்த கலரை விட இப்போ சூடாறினதும் கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது. இப்போ இதை பிளெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கொள்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் க்ரீம் எதுவும் சேர்க்காதனால நம்ம வந்து ஒரு ரெண்டு தடவை சரி இதை பிளெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் நல்ல க்ரீமி டெக்ஸ்சர் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நான் நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பிளெண்ட் பண்ணதும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்மூத்தான மிக்ஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கும். இப்போ இந்த மிக்ஸை நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னர் எடுத்திருக்கிறேன். ஏர் டைட்டாக இருந்தால் தான் நமக்கு வந்து மேலே ஐஸ் கிறிஸ்டல்ஸ் படியாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி பாக்ஸில் சேர்த்துட்டு நல்லாவே இதை மூடி வச்சு நம்ம ஃப்ரீசரில் ரெண்டு மணித்தேலம் வரைக்கும் செட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். சரியாக ரெண்டு மணித்தேலத்துக்கு பிறகு நான் இந்த ஐஸ்கிரீம் எடுத்து பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஒரு திக்கான புடிங்க டெக்ஸ்சர் மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கும். இப்போ இதை நம்ம அகெயின் மிக்சி ஜாரில் சேர்த்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறோம். இந்த மாதிரி ரெண்டு தடவை பிளெண்ட் பண்ணி எடுத்தாலே போதும், நமக்கு வந்து அந்த ஐஸ்கிரீமோட டெக்ஸ்சர் கரெக்டாக வந்துடும். இப்போ நான் ஜாரில் சேர்க்கக்குள்ளே பாருங்கள், நல்ல திக்கான டெக்ஸ்சரில் அதே நேரம் நல்ல ஸ்மூத்தான டெக்ஸ்சரில் தான் இந்த மிக்ஸ் இருக்குது. இப்போ இதை அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நான் வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதை விட இன்னும் நல்ல ஸ்மூத்தாக நமக்கு இந்த மிக்ஸ் கிடைக்கும். இப்போ இதை அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நான் வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டேன். நல்ல ஸ்மூத்தாக நம்மளோட மிக்ஸ் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டு இனி இதை ஏற்கனவே சேர்த்தது போலவே ஏர் டைட்டான கண்டெய்னரில் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து நம்ம ஃபைனலாக ஒரு ஸ்டெப் பண்ண போகிறோம். மேலே வந்து ஐஸ் படியாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து கவர் பண்ணி விடணும். நான் இதை மாதிரி கிளிங் ரேப் வச்சுட்டு கவர் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஷாப்பிங் பேக் அப்படி இல்லைன்னு சொன்னால் லஞ்ச் ஷீட் வச்சுட்டு கூட கவர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
அவ்வளவுதான், நம்ம வந்து ஐஸ்கிரீம் மிக்ஸை பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிட்டோம். இனி இதை ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ணி எடுக்கிறது மட்டும்தான். எட்டு மணித்தியாலம் வரைக்கும், அதாவது ஓவர் நைட் ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதை வந்து நான் வீடியோ கவர் பண்ணுறதுக்காக அஞ்சு மணித்தியாலத்துலேயே ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டேன். நல்ல திக்கான நம்ம கடையில் வாங்கக்கூடிய அந்த ஸ்கூப் பண்ணக்கூடிய டெக்ஸ்சர் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் எட்டு மணித்தியாலம் வரைக்கும் நம்ம செட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். Whipping cream, fresh cream, fresh milk இதெல்லாம் எதுவும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸை மட்டும் வச்சுட்டு இவ்வளோ டேஸ்ட்டான ஐஸ்கிரீம் ரெடி பண்ணலாமா அப்படின்ட்டு நீங்களே யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு இது நல்ல க்ரீமியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஈஸியான ஐஸ்கிரீம் ரெசிப்பியை நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.